மகாகவி பாரதி தமிழ் நிலத்தில் ஈரம் பாய்ச்சி வீரம் விதைத்த சொல் உழவன், மண்ணுள்ள காலம் வரை மறக்க முடியாத கவிஞன், மக்கள் மனங்களில் என்றென்றும் வாழும் மகாகவி பாரதி. சுப்பிரமணியன் பெற்றோர் வைத்த பெயர், சுப்பையா என்பது செல்ல பெயர். புலமையும் திறமையும் பாரதி என்ற பட்டத்தை சூட்டியது. மகாகவி, முறுக்கு மீசைக்காரன், முண்டாசுக்கவி, பாட்டுக்குரு புலவன், சிந்துக்கு தந்தை என ஏராளமான அடைமொழிக்கு அர்த்தம் தந்த ஆளுமை. அப்படிப்பட்ட மகாகவி பாரதியாருக்கு இன்று பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் அவரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நாம் தெரிந்து கொள்வோம். மகாகவி பாரதி எந்த செயலை செய்தாலும் சரியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணமுடையவர். அதனால்தான் அவருடைய கவிதைகள் இன்றும் பேசப்படுகின்றன. ஒரு நாள் வீட்டில் ஸ்லோகங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தார் பாரதியின் மனைவி செல்லம்மாள். இதை கேட்ட பாரதி உடனே ஹார்மோனிய பெட்டியை எடுத்து வந்து தன் விருப்பம் போல இசைக்க ஆரம்பித்தார். அதிலிருந்து புறப்பட்ட ஒலி அபஸ்வரமாக இருந்தது. பாரதி காரணமில்லாமல் இப்படி செய்ய மாட்டார் என்பது செல்லம்மாளுக்கு தெரியும். அவர் பாரதியிடம் இதை பற்றி கேட்டார். அதுவா, நீ கொஞ்ச நேரம் முன்னால என்ன பண்ணிட்டு இருந்த என கேட்டார் பாரதி. ஸ்லோகங்களை சொல்லிக் கொண்டு இருந்தேன் என்றார் பாரதியின் மனைவி. நீ சொன்ன ஸ்லோகமும் இப்படித்தான் இருந்தது. எதை செய்தாலும் சரியா செய்யணும், சமஸ்கிருத ஸ்லோகங்களை சரியா உச்சரிக்கணும், அப்பதான் அது கேட்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், இல்லைனா இப்ப நான் வாசிச்ச மாதிரி தான் இருக்கும் என்றார். தன் தவறை உணர்த்தவே பாரதி இப்படி செய்தார் என்பதை புரிந்து கொண்டார் செல்லம்மாள்.